School start ஆக போது ஸ்கூலுக்கு தேவையான எல்லா purchase start பண்ணியாச்சு. இன்றைக்கி நாங்கள் குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு எங்கள் மாமா பொண்ணுங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் என்னென்ன வேணுமோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாரதி டிபார்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். இந்த லஞ்ச் பாக்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா six hundred thirty six thirty வந்துச்சு. நீட்டாகவே இருந்துச்சு. உள்ளே வந்து வந்து ஸ்டீலில் நம்மளுக்கு வந்து நல்லாவே இருக்குது. எதுவுமே வாட்டர்லாம் லீக்கேஜ் ஆகலை. ஃபுல் செக் பண்ணிட்டோம். இதில் வந்து பொரியல் வச்சுக்கிற மாதிரி, ஆனால் பிளாஸ்டிக் தான், ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக். உள்ளேயே ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்காங்க. ஃபோக்கும் நல்லா ஒரு குவாலிட்டியாக இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்துனே அப்படின்னு சொல்லலாம். பார்த்தோன்னே இந்த பாப்பா பார்த்திங்கன்னா செவன்த்து போகிற பாப்பா. ஸோ எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு நவீனா நின்னாச்சு. சரி வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து சரி waterbottle வேணும் அப்படின்னு சொல்லிட்டு waterbottle எல்லாமே வாங்கினோம். கொஞ்சம் நல்லா ஓரளவு காஸ்ட்லியாக தான் வாங்கினோம். இந்த waterbottle பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரேட்டு வந்து டூ ஃபிஃப்டி வருது. ஃபுல் பிளாஸ்டிக் தான், ஆனால் ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக். கொஞ்சம் உறிஞ்சு குடிக்கிற பாட்டில் பாட்டில் மாதிரி. இதுதான் ரேட்டு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொன்று டுவெல்த்து படிக்கிற பாப்பாக்கும் டென்த்து படிக்கிற பையனுக்கும் சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா water bottle one fifty one seventy five வருது இதோட ரேட்டு. இதுவுமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு, நல்ல ஒரு கலராக இருந்துச்சு. சரி டக்குன்னு எடுத்துட்டோம். இன்னொரு பாட்டில் ரொம்ப சிம்பிளாகவே எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ். ஸ்ட்ராங்கு தான், ஆனால் பிளாஸ்டிக் தான், ஆனால் எல்லாமே ஸ்ட்ராங்கு. இதெல்லாமே வாங்கினோம். நெக்ஸ்ட்டு வந்து சரி பவுச்சு, பென்னு இதெல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செவன்த்து படிக்கிற பாப்பா கேட்டாச்சு. ஸோ இது பவுச் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். பவுச் மட்டுமே சிக்ஸ்டி ருபீஸ். அதுக்கு தேவையான உள்ள இங்கு பென், சில பென்சில் அதெல்லாமே வாங்கிட்டோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி வந்துச்சு. பென் தான், ரீஃபில் தான். கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கனால கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. school ஓப்பன் பண்ணாவே நம்மளுக்கு பில் தீட்டுற வேலை தான். டக்குன்னு எங்கள் மாமா வந்துட்டு கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருமான்னு சொல்லிட்டு அமௌண்ட் அவர் கொடுத்துட்டாரு. அவங்க பிள்ளைங்களுக்கு தான், சரி போய் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட போய் என்னென்னலாம் வாங்கணும், என்னென்னலாம் வேணும் பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் தேடி பார்த்து கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டோம். வாங்கி ஓரளவு இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நோட்டில் ஓட்டுற அந்த ஸ்டிக்கு, ஹார்ட்டு, அந்த மைலி, அதை ஸ்மைல் பேஸ் அதெல்லாம் வந்து கேட்டாங்க, வாங்கி கொடுத்துட்டோம். இது கீ செயின், ப்ரேஸ்லெட்டும் கீ செயினும் வாங்கி கொடுத்துட்டோம். பேக்குக்கு முன்னாடி போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கீ செயின் மாதிரி வாங்கியாச்சு. இதெல்லாம் புக்குக்கு ஓட்டுற மாதிரி. இது பார்த்திங்கன்னா கலர் பென்லேயே கலர்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி தான், நல்லா இருக்குது. சரி இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டோம். நல்ல ஒரு குவாலிட்டியாக இருந்துச்சு, வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பென்சிலில் வேணும், எப்படி நோட்டில் ட்ராயிங் பண்ணுற மாதிரி வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு டபுள் கலர் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ரெண்டுமே நம்ம டபுள் கலராக யூஸ் பண்ணிக்கலாம், வாங்கிக்கிட்டோம். வாங்கினதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் பார்க்கலாம்.